Hi friends, welcome back to P R Pigeons in Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நிறைய பேர் நம்மகிட்ட கேட்குற ஒரே விஷயம் என்னன்னா, ப்ரோ என் புறா Rounds அடிக்க மாட்டீங்க, Rounds அடிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், எப்போ பறக்க விட்டாலும் ஏற்ற வீடு பக்கத்து வீடு இல்லை எங்கள் வீடுகளே நிற்கியே தவிர புறா பறக்கிற மாதிரியே தெரில அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா ஈஸியாக பார்த்தீங்கன்னா உங்கள் புறாவும் உங்கள் வீட்டில் Rounds அடிக்க விடலாம். அதை பற்றி எப்படி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். சரி guys, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிற மாதிரி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், நம்ம சேனல் கீழே இருக்கிற இடத்துல சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆள் கொடுத்துக்கோங்க. கைஸ், நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு ஒவ்வொரு படி மேலே மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் மறக்காமல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கைஸ், வீடியோக்குள்ளே போகிற முன்னாடி ஒன்று சொல்லிக்கிறேன். நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா ஜாயின் ஒரு பட்டன் நிலப்பில் வச்சு ஜாயின் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அது பக்கத்தில் ஜாயின் இருக்கும். ஜாயின் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் நீங்கள் ஒரு மெம்பர் ஆகிக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு மூணு ஸ்டெப் வச்சுருக்கோம். அந்த மூணு ஸ்டெப்பு என்னென்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டர்ஸ்னு இருக்கும். சப்போர்ட்டர்ஸ்னால் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் இல்லை கம் வீடியோவில் எந்திங் எதில் போட்டாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் சேனல் மெம்பர் உங்கள் கமெண்ட்ஸ் தான் பார்த்தீங்கன்னா எப்பயுமே சரி அதான் ரிப்ளை பண்ணுவேன், எந்த கமெண்ட்டாக இருந்தாலும் சரி. அதே ரெண்டாவது பார்த்தீங்கன்னா Pr pigeon ஃபேன்ஸ்னு ஒன்று இருக்கும். அது பார்த்தீங்கன்னா இருக்கும், வேணால் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது சொன்னேன் பார்த்தீங்கன்னா அந்த கமெண்ட்ஸும் கிடச்சிரும். ரெண்டாவது வாட்ஸ்அப் அண்ட் இன்ஸ்டாகிராம் எனி ரொம்ப அதான் பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த வந்து டெலகிராமில் அந்த அந்த காசு கொடுத்து பார்த்தீங்கன்னா அதில் சேர்ந்துக்கலாம். அதில் சேர்ந்துக்கிட்டால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரியான விஷயமா இருந்தாலும் சரி நம்ம உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணிடுவோம் எப்போயுமே. கைஸ், மூணாவது ஒன்று இருக்குது, ஃபோன் கால் மெம்பர்ஷிப்னு. அது ஒன்றும் இல்லை, அந்த ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்டெப்பு உங்களுக்கு கிடச்சிரும். மூணாவது அடிஷ்னல் என்ன கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோன் கால் ஒரு இது கிடைக்கும். ஃபோன் கால் பேசணும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா முதல் ரெண்டுல நான் பேச முடியாது. இந்த கூண்டு என்கிட்ட இந்த எவ்வளோ தான் ஸ்பேஸ் இருக்கும், ஸ்பேஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கூண்டு இப்போ கேஜ் அடிக்க செட்டப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஐடியா கொடுப்பேன். இந்த மூணுதையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எல்லாருமே யூஸ் பண்ணுவாங்க. ஆஃப்டர் பார்த்தீங்கன்னா பிஆர்பி ஸ்பான்சர்னு இருக்கும். யாராவது பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் பார்த்துருவோங்க, நிறைய பேர் ஸ்பான்சர் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் பண்ணுற ஸ்பான்சரில் எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாராச்சும் ஸ்பான்சர் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா அந்த நாலாவது ஸ்டெப் யூஸ் பண்ணி ஸ்பான்சர் பண்ணிக்கோங்க நம்மளுக்கு. இன்னொன்று ஒரு மெயின் திங் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்கள்கிட்ட உங்கள் பண்ணையிலையோ உங்கள் வீட்லையோ எனிதிங் பார்த்தீங்கன்னா நிறைய புறா ஒரு சேல்ஸுக்கு ஒரு பத்து ஜோடிக்கு மேலே ஒரு சேல்ஸுக்கு இருந்தால் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா உங்கள் வீடியோவை எடுத்து அனுப்பிவிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் நீங்கள் வந்து போடலாம். அது ஒன்றும் இல்லை, அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். ஃபோன் கால்லாம் பண்ண வேணாம். நம்ம வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஊர், உங்களோட அட்ரஸ்ஸு, பார்த்தீங்கன்னா உங்கள் புறாவோட எடுத்த வீடியோ, உங்கள்கிட்ட என்னென்ன புறா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கா தெளிவான ஒரு வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் போட்டுருவோம். சேல்ஸ் ஆக ஆகாமல் இருந்தால் பார்த்தீங்கன்னா இதால் பார்த்தீங்கன்னா நல்லா சேல்ஸ் ஆகும். இதுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் நம்ம சேனலில் பண்ணித்தரோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இனிமேல் பார்த்தீங்கன்னா பெய்டு ப்ரொமோஷன் பெய்டு ப்ரொமோஷன் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் இனிமேல் அவைலபிளாக இருக்குது. பெய்டு ப்ரொமோஷனாக ப்ரோ நீங்கள் என்னென்ன ப்ரொமோஷன் பண்ணுவீங்கன்னு கேட்பீங்க. உங்களோட யூடியூப் சேனலோ எதுவாக இருந்தாலும் சரி, சரியா நான் யூடியூப் சேனல் வச்சுருக்கேன் ப்ரோ, எனக்கு சேனலில் பார்த்தீங்கன்னா வியூஸ் எதுவும் வர மாட்டேங்குது, எனக்கு ஒரு ப்ரொமோஷன் மாதிரி பண்ணி கொடுங்க ப்ரோ கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து அதையே வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் பார்த்ததை காஸ்ட் லிஸ்ட் எவ்வளோன்னு சொல்கிறேன். அதை கொடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் பண்ணி தருவேன். ஒரு ப்ராடக்டாக இருந்தாலும் சரி, ட்ரெஸ், ஸ்டோர்ஸ், எனி திங் எதாக இருந்தாலும் சரி பார்த்தீங்கன்னா ஸ்பான்சர் பண்ணிக்கலாம். சரி கைஸ், இப்போ இதை ஃபுல்லாக கேட்டுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கைஸ், பிகினர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிகினர்ஸாக நீங்கள் புறா வளர்க்குறவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். புறா வளர்க்குற எல்லோரும் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா புறா பார்த்தீங்கன்னா நல்லா Rounds அடிக்கும் பார்த்தீங்கன்னா எல்லோரும் ஆசைப்படுவாங்க. இதே பார்த்தீங்கன்னா ஒரு பிகினர் இப்போ தான் புறா வளர்க்குறாங்க, அவங்களாம் பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்தா ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்கும் இந்த மாதிரி பறக்க விடுறது, தானாக அதாக பறந்து போயிட்டு வர்றது. அந்த புறாவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பறக்க விட பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. பார்த்தீங்கன்னா புதுசாக புறா வளர்க்குற நண்பர்கள் பார்த்தீங்கன்னா எல்லோரும் பார்த்தீங்கன்னா புறா வாங்கி அவங்க வீட்டை நல்லா பழக்கி பார்த்தீங்கன்னா புறாவை ரெக்கை அவுத்து விட்ருவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா சுத்தமாக பார்த்தீங்கன்னா புறா ரவுண்ட்ஸே அடிக்காது. அவங்க தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட வாட்ஸ்அப்பில் மற்றும் பார்த்தீங்கன்னா யூடியூப் கமெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி என் புறா பறக்க மாட்டேங்குது பறக்க மாட்டேங்குதுன்னு கொஸ்டின் கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. கைஸ், புறாங்களை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறையா வகை இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா கருணை, கருணா அந்த பல்ட்டி அடிக்கிறது, ஆஃப்டர் பார்த்தீங்கன்னா ஹோமர் நம்ம எங்கே விட்டாலும் வர்றது, ஆஃப்டர் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி. அந்த கர்ணை ஹோமர்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தனியாக ஒரு மேக் ஒரு வீடியோ கூட மேக் பண்ணி போடுறேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா Rounds அந்த அதுக்கு வே அது ஒரு கெப்பாசிட்டியே வேறு. ஃபேன்சிலாம் பார்த்தீங்கன்னா அது கணக்கே எடுக்காதீங்க. ஃபேன்சிலாம் பார்த்தீங்கன்னா சும்மா சோக்குக்கு தான், புறா பறக்காது. ஓகேவா? நம்ம பார்க்க போகிறது தான் பார்த்தீங்கன்னா நம்ம சாதா புறா தான். மொதல் காரியம் என்னென்னு ப கேட்டிங்கன்னா, மொதல் பார்த்தீங்கன்னா உங்கள் புறா உங்கள் கேஜில் நல்லா பார்த்தீங்கன்னா அந்த இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா சுற்றிலும் ஃபுல்லாக செட் ஆகணும். அது செட் ஆனால் தான் பார்த்தீங்கன்னா உங்கள் கூண்டு கம்ஃபர்டபுள்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் பார்த்தீங்கன்னா அந்த கூண்டு உங்கள் கூண்டு மேலே Rounds அடிக்கும், அங்கிட்டு இங்கிட்டு போகும். ஆஃப்டர் பார்த்தீங்கன்னா இற மெச்சர்லாம் போகும். இதே பார்த்தீங்கன்னா புறா உங்கள் வீட்டில் அந்த புறா பழகலைன்னா பார்த்தீங்கன்னா அந்த புறா ஒரு மாதிரி பயந்துக்கிட்டே இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டை விட்டு நீ திறந்து விட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா லைட்டாக சாப்பாடு சாப்பிட்டு மேலே போய் உட்காந்த புறா தான். ஆஃப்டர் பார்த்தீங்கன்னா திரும்பி கீழே வரும், திரும்பி கூண்டுக்குள்ளே போகும். பார்த்தீங்கன்னா ஒரு பயத்திலே இருக்கும். அந்த புறா பார்த்தீங்கன்னா கம்ஃபர்டபுளாக பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டை சுற்றியோ இல்லை இற மேய்ச்சலுக்கோ எங்கேயும் பறக்காது. பறக்க வைக்கிறது பார்த்தீங்கன்னா மூணு நாலு ஸ்டெப்பு இருக்குது. அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபோர்ஸபிள் நம்மளாக பார்த்தீங்கன்னா இந்த புறாவை பறக்க வைக்கிறது. நம்மளாக பறக்க வைக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த புறாவை சும்மா தூக்கிங்க தூக்கி போட்டுட்டு ஆஃப்டர் பார்த்தீங்கன்னா கட்டையோ குச்சியோ எதாச்சும் விட்டு பார்த்தீங்கன்னா இந்த புறா பற்றி சும்மா பற்றி பற்றி விடாமல் அதை உட்கார விடாமல் பார்த்தீங்கன்னா பற்றிக்கிட்டே இருப்போம். ஏதாச்சும் துணி கிணியை வச்சு இல்லை கிளாப் தட்டியோ. இந்த மொதல் ஸ்டெப்பு சொன்னீங்க பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்களாக பார்த்தீங்கன்னா இந்த புறாவை பார்த்தீங்கன்னா பற்றி விட்டு பறக்க வைக்கிறது. ரெண்டாவது ஸ்டெப் என்னென்னு கேட்டிங்கன்னா அதாக பறக்கிறது. அதான் உங்கள் கூண்டுக்குள்ளே செட் ஆகி அதான் பார்த்தீங்கன்னா கம்ஃபர்டபுள் ஒரு ஃபீல் ஆகி அதான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரவுண்ட் அடிக்க ஆரம்பிச்சிரும். காய்ஸ், இந்த செகண்ட் ஸ்டெப்பு சொன்னேன் பார்த்தீங்களா, இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த உங்கள் உங்கள் வீட்டில் ஏதாச்சும் ஒரு மேல் ஃபீமேல் தான் நல்லா மேட் ஆகி இந்த மேட்டாகி முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா இந்த புறா இந்த மேட்டாகி பார்த்துருக்கீங்களா, மேட்டாகி முடிச்சுட்டு பொட்டை ஒரு மாதிரி குனிஞ்சிட்டு டப்பு டப்புன்னு பார்த்தீங்கன்னா சுற்றிலும் பறக்கும். அதை பார்த்து பார்த்தீங்கன்னா எல்லாம் மித்த இருக்க வேறு புறானா பறக்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த புறா கம்ஃபர்டபுளாக செட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இந்த மாதிரி இருந்தால் ஓகே. இதே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப், இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப்புக்கு நம்ம வருவோம். இதே பார்த்தீங்கன்னா இந்த புறா பார்த்தீங்கன்னா ஏதோ ஃபோர்ஸபுளாக ஏதோ குச்சியோ எனி திங் கைத்தட்டியோ இல்லை ஏதாச்சும் கல்லை விட்டு எரிஞ்சோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் பறக்க வர பார்த்தீங்கன்னா இந்த புதுசாக பறக்கிற புறா வந்து என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அது முத முத ப பறக்கும். ஆனால் நீங்கள் ஓவராக பார்த்தீங்கன்னா அது அளவுக்கு மிஞ்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப பற்றி விட பற்றி விட பார்த்தீங்கன்னா அது பறந்துக்கிட்டே இருக்க பார்த்தீங்கன்னா வேறு எங்கேயாச்சும் வேறு யாராச்சும் புறா வளர்க்குறாங்க பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் போய் பார்த்தீங்கன்னா அப்படியே இறங்கிரும், திரும்பி உங்கள் வீட்டுக்கு வராது. ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த குச்சி எடுத்துருக்கீங்கன்னா அந்த பயத்திலே பார்த்தீங்கன்னா திரும்பி வந்தால் இவன் வீட்டில் நம்ம அடிச்சிருவானோ இல்லை என்டையும் பிடிச்சிருவானோ ஏதாச்சும் பண்ணிடுவானோன்னு ஒரு பயத்திலே பார்த்தீங்கன்னா காய்ஸ். அதனால் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் யாரும் அப்படி அவ்வளோ அன்ஃபோர்ஸாக பண்ணி பற்றி விடாதீங்க. இதே பார்த்தீங்கன்னா நீங்கள் பற்றி விடுறது இன்னொன்று இருக்குது. அந்த செக் இப்போ நம்ம செகண்ட் ஸ்டெப் சொன்னோம் பார்த்தீங்களா, உங்கள் புறா கம்ஃபர்டபுளாக இந்த மாதிரி பழகிடுச்சு அப்படின்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டெப் யூஸ் பண்ணலாம். நீங்கள் என்ன மாதிரியோ குச்சி விட்டு ஆட்டினாலோ கா காலைல விட்டு எறிஞ்சாலோ பார்த்தீங்கன்னா இந்த புறா பார்த்தீங்கன்னா நைட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அப்படி ரொம்ப காலையிலேருந்து இந்த மாதிரி தொந்தரவு பண்ணிட்டே இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா இந்த புறா நம்ம நைட்டுக்குள்ளே வீட்டுக்கு வந்துடும். அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த செகண்ட் ஸ்டெப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம புறா கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம கேஜோ எனிதிங் எல்லாம் பற பழகிருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பறக்கிறப்ப இந்த மாதிரி எனிதிங் எதை வச்சு பற்றினாலும் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் செட்டில் ஆயிரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் எந்த புறா பார்த்தீங்கன்னா நீங்கள் வளர்க்குறது ரொம்ப பறக்க ஆசைப்படுன்னு பார்த்தீங்கன்னா செமி அடல்ட். செமி அடல்ட்னா ஒன்றும் இல்லை, பட்டா. பட்டானா பார்த்தீங்கன்னா குஞ்சுலேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வளர்ந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாள் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கல்லி ரெண்டு கல்லி மூணு கல்லி இருக்கிற குஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு கல்லிக்குள்ளே ஏழு கல்லி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பறக்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆசைப்படும் கைஸ். அதே போல் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த அதிகமாக பறந்து இந்த மாதிரி இந்த பட்டா தான் வேகமாக பறந்துவே பார்த்தீங்கன்னா காணாமல் போகும். ஏன் அப்படி மிஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த புறா அதிகமாக பறக்கிறான், ரெக்கையை அடிச்சுட்டு வேகமாக பறக்கனால ஆசைப்பட்றான்னு பார்த்தீங்கன்னா அது உங்கள் புறா கூட பறந்துக்கிட்டு இருக்க இருக்கப்பே பார்த்தீங்கன்னா வெளி புறா இல்லை மாடப்புறா இல்லை எந்த புறாவாக இருந்தாலும் சரி அந்த புறா வேறு எங்கேயாச்சும் பறக்கிறத பார்த்தா அப்படியே அந்த புறா கூட பறந்து அவங்க வீட்டிலே போய் செட்டில் ஆக வாய்ப்பு உண்டு. இதே மாதிரி பறந்துக்கிட்டே இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த புறாவுக்கு பார்த்தீங்கன்னா பெர்ஃபெக்டாக லொக்கேஷன் தெரியாது. ஏன் உங்கள் வீட்டுக்கு வர பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் தெரியாமல் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் பறந்துக்கிட்டே கொஞ்சம் டிஸ்டன்ஸ் அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் அதை தாண்டி கொஞ்சம் கொஞ்சம் போகிறப்ப பார்த்தீங்கன்னா வழி தெரியாமல் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த அந்த புறா கூட போய் அப்படி இறங்கிரும். இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நல்லா மிஸ் ஆகும். இதனால் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா இந்த கொஞ்சம் ரொம்ப வருஷமாக அனுபவம் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த பட்டா செட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் கொஞ்சம் இந்த புறா டக்குன்னு இந்த குதிக்கிற மாதிரி மொட்டை மாடிலாம் சின்னதாக இருக்கும், அப்படியே குதிச்சு வெளியே போயிடும். அந்த மாதிரில எனிதிங் ஏதாச்சும் ஒரு பக்கம் பறந்து மிஸ் ஆகிரும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அந்த புறாவோட ரெக்கையில் பார்த்தீங்கன்னா பின்னு பின்னோ செல் டேப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு மூணு ரெக்கை கீழே ரெக்கையை பார்த்தீங்கன்னா பிடுங்கி விடுறது அதான் பண்ணிடுவாங்க. நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம், ரெக்கையை எப்படி இந்த மாதிரிலாம் மூணு விதமாக பார்த்தீங்கன்னா பண்ணுறதுன்னு பின்லாம் எப்படி போடுறதுன்னு போட்டிருக்கோம். ரெக்கையை போட்டு பின் போட்டு வச்சுருவாங்க. அதை நீங்கள் இந்த வீடியோ முடிச்சுட்டு போய் இந்த வீடியோவை பாருங்கள். ஏன்னா கைஸ் இந்த மாதிரி ஊக்கு இந்த மாதிரிலாம் ரெக்கையை பிடுங்கி நடுவில் ஒரு மூணு நாலு ரெக்கையெல்லாம் பிடுங்கி விட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா அந்த புறா பார்த்தீங்கன்னா அவ்வளோ மிஸ் ஆகாது. அது அப்படியே பறக்காமல் உங்கள் வீட்டிலே அப்படியே செட்டில் ஆயிரும். கைஸ் இதே பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறது ஒரு சில பேர் சொல்லுவாங்க, புறா எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா பழகுன புறா தான், திடீர்னு பார்த்தீங்கன்னா சடன்லி இந்த புறாவால் பறக்க முடியல, என்ன ரீசன்லேயே தெரில ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒன்றும் இல்லை, புறாவோட இறகையில் பார்த்தீங்கன்னா பேன் பேன் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இறக்கையை ஃபுல்லாக அரைச்சி அந்த புறா பார்த்தீங்கன்னா பறக்க முடியாத அளவு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பேன் வந்துடும். அது எப்படி கண்டுபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா உங்கள் நல்லா பறந்த புறாவோ இல்லை புதுசாக வாங்கிட்டு வந்த புறாவோ அந்த புறா பறக்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் பறக்கிறதே பார்த்தீங்கன்னா அந்த புறா டப்பு டப்பு டப்புன்னு அடிக்க ஆரம்பிச்சிடும். அந்த புறா பறக்கிற மாதிரியே தெரியாது. இதே பார்த்தீங்கன்னா சவுண்டாக டப்பு அடிச்சு பறக்க இந்த புறா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் பறக்க பார்த்தீங்கன்னா இந்த இந்த ரெக்கையை திறந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ரெக்கையை ஃபுல்லாக குறைச்சிக்கிட்டே வரும். குறைச்சிக்கிட்டே ஒரு இது பெர்ஃபெக்டாக பறக்க முடியாமல் பார்த்தீங்கன்னா அந்த புறாவோட ரெக்கையை ஃபுல்லாக இழந்துரும். ரெக்கையை இழந்துரும்னா அந்த அந்த ஃபுல்லாக கடிச்சு கடிச்சு பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பிளைண்ட் ஆகி கடைசி அந்த ஸ்டிக்கை மட்டும் தான் வச்சுருக்கும். அந்த ரெப்பரோட ரெக்கை நடு ஸ்டிக்கு, அந்த ஸ்டிக்கையும் பார்த்தீங்கன்னா நீ ஃபியூ டேஸில் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை குட்டிங்கெல்லாம் பிறந்த போது வரப்போ பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை குட்டிங்க அந்த பேனோட குழந்தை குட்டிங்க பூச்சியோட அதை சாப்பிட்ரும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வராமல் இருக்க நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பெர்ஃபெக்டான ஒரு வீடியோ இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த புறா லீஸ் லீஸ் இருந்தால் பேன்னா அந்த பேன்னா வராமல் எப்படி தடுப்பதுன்னு அந்த வீடியோ பார்த்து கம்பல்சரி பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ கொஞ்சம் பாருங்கள். பார்த்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் நான் என்ன பண்ணியிருக்கணும் அந்த ஸ்டெப்ஸை பார்த்தீங்கன்னா கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள். அப்படி பறக்காத புறாவும் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு பார்த்தீங்கன்னா அப்படி இந்த மாதிரி டிசீஸ் ஆகி ஏதாச்சும் எனிதிங் ஏதாச்சும் ஆயிருக்க புறாவும் பார்த்தீங்கன்னா நல்லா பறக்க ஆரம்பிச்சிரும். கைஸ், இன்னொரு இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா ஒரு சில புறா குஞ்சு என் குஞ்சு வெளியே வந்துருச்சு. அந்த குஞ்சு பார்த்தீங்கன்னா ரெக்கை ஒரு மாதிரி கீழே டவுன், ஒரு ரெக்கை ரொம்ப டவுன் ஆயிடுச்சு, ஒரு ரெக்கை மட்டும் தான் இருக்குன்னு சொல்கிறீங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த புறா குஞ்சுலேயே இருக்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சடன் சடனாக அந்த புறா ஏதாச்சும் எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த கூண்டுக்குள்ளே டப்பு டப்புன்னு எடுப்பாங்க. அப்படி எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அதோட சின்ன எலும்பு மைனூட்டாக அந்த புறாவோட எலும்பு இருக்கும். அந்த எலும்பு பார்த்தீங்கன்னா எங்கேயாவது டப்புன்னு ஒரு டம்மு எங்கேயாச்சும் உழுக்க படுற பார்த்தீங்கன்னா அந்த எலும்பு லைட்டாக உடஞ்சி இந்த ரெக்கை நீங்கள் அந்த புறா நல்லா இவ்வளோ நல்லா தான் இருக்கும். இந்த இடித்தோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடிச்சு தெரிஞ்சிருக்காது, நீங்கள் எடுக்கப்போ தான் இடிச்சிருக்கும். அப்போ அந்த ரெக்கை பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பட்டு அந்த இடத்துல போன் ஃப்ராக்சர் ஆகிருக்கும். அந்த ஃப்ராக்சரோட விட்டேன் பார்த்தீங்கன்னா அந்த புறா அந்த ரெக்கையை யூஸே பண்ணாது. ஒரு ரெக்கை மட்டும் தான் சும்மா ஆட்டும் தவிர அந்த ரெக்கையை எடுக்க முடியாது. ஏன்னா அது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பெயின் ஆயிரும். அப்போ அந்த மாதிரி இருக்க ஒரு குஞ்சும் பார்த்தீங்கன்னா பெருசாக வளர்ந்தாலும் சரி பட்டாவாக இருக்கப்பவும் சரி அந்த கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த புறா பறக்கவே பறக்காது. ஏன்னா அப்படியே ரெக்கையில் ஃப்ராக்சர் ஆகிருக்கும். இப்படிப்பட்ட ஒரு புறா இருக்கும். இதே பார்த்தீங்கன்னா லைட்டாக பட்டு பார்த்தீங்கன்னா ரெக்கையை தொங்க விடும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் செட்டில் ஆயிரும். ஸோ செட்டில் ஆயிருந்தா பறந்து இப்படி வர ஆரம்பிச்சிரும். கைஸ், இன்னும் மொதல் காரியம் தெரிஞ்சுக்கோங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மொதல் ரெண்டு ஸ்டெப் சொன்னேன் பார்த்தீங்களா, அது பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் நல்லா பழகி இருந்தால் தான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்லாம். உங்கள் வீட்டில் பழக புறாவை வீட்டில் பழக வைப்பது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் முதல் கொண்டு வீடியோ இருக்குது, அதையும் போய் பாருங்கள். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பெர்ஃபெக்டாக அது உங்கள் புறா உங்கள் வீட்டில் பழகிட்டாலே சரி, ஓகேவா, அந்த புறா ஆட்டோமேட்டிக்காக பறக்க ஆரம்பிச்சிடும். அப்படி பறக்காத புறா பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் பழக பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஸ்டெப் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா பறக்க விட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா இந்த மூணாவது ஸ்டெப் அந்த பூச்சி அது வரனால அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த போன் ஃப்ராக்சர் ஆன பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஆகும். அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த புறா பார்த்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெர்ஃபெக்டாக பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்கள் புறா Rounds அடிக்க போகும். உங்கள் ஏரியாவில் இருக்க எங்கெங்கே போய் மேய்ச்சல் எடுக்கணுமோ எல்லா இடத்துலையும் போய் மேய்ச்சல் எடுக்கும். உங்களுக்கு பிரச்சனையே இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த புறா பார்த்தீங்கன்னா ஃப்ரீ வே பண்ண விடலாம். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பறக்காமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு இது முக்கியமான விஷயம் இருக்குது. ஒரு புறா பார்த்தீங்கன்னா காலையில் திறந்து வரும் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு மேலே போய் உட்காந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுட்டை பார்த்தீங்கன்னா காலையில் போடுறீங்களா, அந்த ஃபுட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அளவு கம்மியாகவே போடுங்க, ரொம்ப ஓவராலாம் போடாதீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபுட்டை நீங்கள் ஓவராக போடுறப்ப அந்த புறாவுக்கு பார்த்தீங்கன்னா வயிறு வரணும் டும்முன்னு ஃபுல்லாயிரும். அது அப்படியே இப்போ நீங்களே பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு இப்படி கப்புன்னு தூங்கணும்னு பார்க்குறீங்களா, அதே மாதிரி தான் அந்த புறாவும் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா எங்கேயாச்சும் போய் உட்காந்தா பார்த்தீங்கன்னா காலை உணவு இப்பயும் கம்மியாகவே லைட்டாகவே கொஞ்சம் கம்மியாகவே போடுங்க. அந்த புறா சாப்பிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த மிச்சம் எங்கேயாச்சும் இரை கிடைக்குமா இரை கிடைக்குமா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் பறந்து பறந்து போய் தேட பார்க்கும். நீங்கள் ஃபுல்ஃபில்லாக அந்த புறாவுக்கு சாப்பாடு போட்டிங்கன்னா எதுக்கு, எனக்கு இங்கே எல்லாமே கிடைக்கிது, அப்புறம் அந்த கிடைக்கிறப்ப நான் ஏன் வேறு இடத்த தேடி போகணும்? அதே மாதிரி தான் புறாவும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த பெர்ஃபெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாப்பாடு போடுறது மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கோங்க பெர்ஃபெக்டாக. இந்த மாதிரி பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா அந்த புறா கரெக்டாக போயிட்டு வர வர ஆரம்பிக்கும். இதே வந்து ஈவினிங் ஈவினிங் சாப்பாடு போடுறீங்களா, ஈவினிங் சாப்பாடு போடுறப்ப பார்த்தீங்கன்னா அந்த புறா ஃபுல்ஃபில்லாக போடுங்க. ஃபுல்ஃபில்லாக போட்டு தான் பார்த்தீங்கன்னா ஈவினிங் சாப்பிட்டு அது காலையில் இந்த புறா இரை கிடைக்கல அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஈவினிங் பார்த்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா அது ஃபுல்ஃபில் ஆயிரும். சரிங்க, அவ்வளோதான் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட முடிச்சுக்கிறோம். நம்ம சேனலை இவ்வளோ தூரம் பார்த்தவங்களுக்கு எல்லாரும் ரொம்ப நன்றி. யாராச்சும் ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை இவ்வளோ தூரம் பார்த்து சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிடுங்க. சரி கைஸ், டாட்டா, பாய் பாய்.